அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. நண்பர்களே, 23-6-2025 அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் நாள் பிரதோஷம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு கிழமை. நண்பர்களே, திங்கக்கிழமை சோமவார பிரதோஷம்னு இதுக்கு பேர். திங்கக்கிழமை வர்றதுனால இதுக்கு வந்து சோமவார பிரதோஷம்னு பேர் வச்சுருக்காங்க. திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷம், திங்கள் சந்திரன் தலைவர் சந்திரனை திங்களை சூடிய எம்பெருமான் தலையிலேயே வச்சிருக்கார் இல்லையா, அருமையாக சந்திரனை வைத்திருக்கிறார். திங்கட்கிழமை பிரதோஷத்தில் கலந்துக்கிறது, தீர்க்க முடியாத பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறது இந்த பிரதோஷ நாட்கள் தான். அதனால் பிரதோஷத்துக்கு நீங்கள் கோயிலுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வாங்கிட்டு போய் எம்பெருமானுக்கு என்ன வேணால் கொடுக்கலாம். என்ன கொடுத்தாலும் வாங்கி கொள்வதற்கு அவன் தகுதியானவன். அதே போல் நாம் வாங்கி கொள்வதற்கு தகுதியானவனா அப்படின்னு பார்த்து தான் எம்பெருமான் நமக்கு கொடுக்குறார். அதனால் நீங்கள் என்ன கொடுத்தாலும் அதை வாங்கி கொள்வதற்கு தகுதியானவர் எம்பெருமான். அதனால் எம்பெருமானுக்கு வில்வம் வாங்கி கொடுங்க. எம்பெருமானுக்கு நீங்கள் வந்து பழங்கள், பூக்கள் என்ன வேணால் வாங்கிட்டு போய் கொடுங்க. உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். சர்வதேச ஒலிம்பிக் தினமான திங்கட்கிழமை அன்னைக்கு 4:30 to 6 Pradosham வரும். பிரதோஷத்தில் போய் கட்டாயம் கலந்துங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 9:06 வரைக்கும் திரையோதசி திதி, அதன் பின்பு சதுர்த்தசி. பிற்பகல் 2:18 வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. பிற்பகல் 12:32 வரைக்கும் திருதி naamayogam. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். காலை 10:16 வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு இரவு 9:06 வரைக்கும் வனிசை கரணம் சூரியன். அதன் பின்பு பத்திரை கரணம் கேது. வாங்க, இன்னைக்கு கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், சூரியன் குரு மிதுனத்தில், புதன் கடகத்தில், செவ்வாய் கேது சேர்க்க சிம்மத்தில், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் இருக்கிறார். அன்பர்களே, சந்திரன் உச்சமான நாள், அதில் வரக்கூடிய பிரதோஷம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ரிஷபராசியில் பிரதோஷம் வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா நல்லா கவனிங்க, ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரத்தில் பிரதோஷம் வருகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ரோகிணி நட்சத்திரமே சந்திரன், சந்திரன் உச்சம் பெறக்கூடிய 100% உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரம் திங்கட்கிழமை, அதுவும் சந்திரன் பிரதோஷம். எம்பெருமான் கருணையில் நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இது வந்து நல்ல ஒரு வழியாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும்.
ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.